கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வேற தெருவில் உள்ள சமுதாய தலைவர்கள் பாட்டை வந்து இந்த சமுதாய தெருவில் போட மாட்டாங்க. இந்த சமுதாயத்துக்கு சம்மந்தப்பட்ட தலைவர்கள் பாடல வந்து வேற தெருவில் போட மாட்டாங்க. அப்படி மாற்றி போட்டுட்டாங்கன்னு வச்சுக்காங்களேன், ரேடியோ செட்டுக்காரன் ரேடியோ செட்டை அவுத்துட்டு வீட்டுக்கு போக முடியாது. இப்போ நான் இருக்கேன், நான் வந்து வேற சமுதாயம், நான் ஒரு வேற சமுதாய தெருவில் போய் இருந்துட்டு இந்தாங்கப்பா ஒரு 1000 ரூபா, என் சமுதாய தலைவர் பாட்டை ஒரு பாட்டை போடுங்கன்னா யாராட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஆனால் யாருன்னே தெரியாது, ஒரு 1000 ரூபாயை கொடுத்து எந்த எச்சுக்களை நாயின்னு தெரியாது அவனுக்கு ஓட்டை போடுனா போட்டுட்டு போயிருவீங்க. ஒரு பாட்டு போட மாட்டான், ஆனா எவன் என்னன்னு தெரியாம ஓட்டை மாத்தி போட்டு போயிருவீங்க. இப்படி மாத்தி ஓட்டை போட்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம காமராஜர் எந்த தமிழனும் ஆட்சிக்கு வர முடியாத நிலைமையில நம்ம இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? உண்மையிலேயே நம்மளுக்கான தலைவன் யாருன்னு நம்ம யோசிக்காம ஒரு 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் ஆசைப்பட்டு ஓட்டு போட்டதுனாலதான் இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து இருக்கோம். அதுவும் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோம்? காமராஜரை விட ஒரு சிறந்த தலைவருக்கு ஓட்டு போட்டிருக்கோமா? இல்லைன்னா காமராஜரை விட ஒரு பெரிய தியாகிக்கு ஓட்டு போட்டிருக்கோமா? இல்ல, காமராஜர் கால் தூசிக்கு பெறாத ஒரு கழுசடைக்கு ஓட்டு போட்டு அவனால காமராஜரை தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க. யாருக்கு? நம்ம வீட்டில் போட்டோ வச்சு வருஷம் வருஷம் நம்ம தெய்வமா போற்றி வணங்குற அந்த காமராஜரை இன்னைக்கு அவர் பிறந்தநாள் அன்னைக்கு சொல்லக்கூடாது, அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசி திட்டமிட்டு அவதூறு பரப்பி கேவலப்படுத்தி எவ்வளோ கொச்சப்படுத்த முடியணுமோ கொச்சப்படுத்தி அவரை தோற்கடிச்ச இந்த திமுக காமராஜரை நம்ம புகழ் வணக்கம் செய்யலாம், போற்றி வணங்கலாம். ஆனா பழிக்கு பழி தீக்கணுமா தீக்க கூடாதா? காமராஜரை தோற்கடிச்சவனை நம்ம மறுபடி தோற்கடிச்சு காட்டணுமா காட்டக்கூடாதா? அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? அருவாள் தட்டி சண்டை போவோமா? ஒண்ணுமே செய்ய வேண்டாம். ஒரே ஒரு ஓட்டு மட்டும்தான். ஃபுல்லா சின்ன பிள்ளைகளா இருக்கீங்க, இல்ல உங்க அப்பா அம்மாட்ட போய் நீங்க சொல்லுதுங்க, இல்ல உங்க ஸ்கூல்ல போய் பேசுங்க, பேசிக்கிட்டே தான் இருக்கணும், சரியா? காமராஜரை தோற்கடித்த இந்த திமுக கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது. உங்க அப்பா அம்மாட்ட சொல்லணும், உங்க கூட படிக்க பிள்ளைங்களோட அம்மா அப்பாட்ட சொல்லணும், உங்க ஸ்கூல்ல சொல்லணும், தைரியமா சொல்லணும், சரியா? திமுக ஒன்றும் பெரிய கட்சி கிடையாது. நீங்க போட்ட அந்த ஒரு ஓட்டு தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். இன்னைக்கு இங்க நாடார் சமுதாயம் தான் அதிகமா வாழ்ந்தீங்க. குறிப்பிட்டே சொல்லுதானே, நம்மளுக்கு சொந்தமான பனைமரமா இருந்தாலும் சரிதான், மரத்துல ஏறி கல்லோ பதினியோ என்ன இலவோ நம்ம இறக்கிட்டு போறோம். அவனுக்கு என்ன இருக்கு? ஒரு பானையை தைரியமா கெட்ட முடியுதா? கெட்ட முடியல. இதுக்கு காரணம் யாரு? இந்த திமுக. நம்ம போட்ட ஓட்டு தான். கரெக்டா 12 மணி ஆயிட்டுனா போதும், எப்பண்டா மணி 12 மணி ஆனு காத்திருந்து போய் ஒயின் ஷாப் வாசல்ல போய் உட்கார்ந்து வாங்கி குடிச்சிட்டு குடும்பமா குட்டியா பிள்ளையா பொண்டாட்டியா ஒரு அக்கறை இல்லாம எனக்கென்ன மயிரேன்னு படுத்து கிடக்கான். இதுக்கு காரணம் யாரு?
இதுக்கு காரணம் இந்த திமுக. நாம போட்ட ஓட்டு தான். நம்ம காமராஜரை தோற்கடிச்சவனுக்கு நம்ம போட்ட ஓட்டு தான் காரணம். ஒவ்வொரு பெத்தவங்களும் நல்லா தெரிஞ்சுக்காங்க. பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க வந்திருக்காங்க. சின்ன பிள்ளைங்கள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க, பத்திரமா வீடு திரும்பி வருதா? ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனை. பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி ஆசிரியர் ஏசிட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஏழாப்பு படிக்க பையன் தூக்கு போட்டு செத்துட்டான். பள்ளிக்கூடத்துல ஹாஸ்டல்ல செத்த பையன் எப்படி செத்தான்னு தெரியல, கிணத்துல விழுந்து செத்து கிடக்கான், கிணத்துல விழுந்து செத்து கிடக்கான். பள்ளிக்கூடத்துடைய மேற்கூரை இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆகிறாங்க. பாத்ரூமுக்கு போனா பாத்ரூம் செவுரு இடிஞ்சு விழுந்து பசங்க சாவுறாங்க. நம்ம நிம்மதியா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு பிள்ளைங்களை உயிரோட வீட்டுக்கு வர முடியுதா? முடியல. இதுக்கு காரணம் யாரு? இந்த திமுக. நாம போட்ட ஓட்டு தான். இந்த கல்சடைகளுக்கு போட்ட மாதிரி இந்த ஓட்டு தான். விவசாயம் பாக்கிங்க எங்க ஊர்ல நெல்லை விளைய வச்சுட்டு நெல்லை கரெக்டான ரேட்டுக்கு வித்து பணத்தை நல்லா சிரிச்ச முகத்தோட வாங்கிட்டு வந்து யாரெல்லாம் பேங்க்ல போட்டிருக்கீங்க? ஒருத்தர் கூட கிடையாது. ஆசை ஆசையா மனசு சந்தோஷமா வயக்காட்டுல இறங்கி வேலை பார்த்துட்டு நெல்லை இருக்கும் வித்துட்டு வரும்போது கண்ணீரோட வாரீங்க வீட்டுக்கு. இதுக்கு காரணமும் நீங்க போட்ட ஓட்டு தான் காரணம். கத்தரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய் அது இதுன்னு விளைய வச்சு மார்க்கெட்ல கொண்டு போய் விற்க போகும்போது அதுக்கான ரேட்டு கிடையாது. 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு வாங்குதான். இவன்ட்ட கொடுக்க தூர தட்டிட்டு போயிடலாம்னு சொல்லி பக்கத்துல ரோட்டு ஓரமா குப்பை தொட்டில தட்டிட்டு பக்கத்துல உள்ள பூச்சி மருந்து கடையில ஒரு 100 ரூபாய்க்கு மருந்தை வாங்கி வயக்காட்டுல வச்சு வாயில ஊத்திட்டு வரப்புல தலையை வச்சு படிக்கீங்களா? இதுக்கு காரணம் யாரு? இந்த திமுக. நீங்க இந்த கல்சடைகளுக்கு போட்ட ஓட்டு தான் காரணம். இந்த ஓட்டை மட்டும் காமராஜரை மாதிரி ஒரு சுத்த தமிழனுக்கு, ஒரு நேர்மையாளவனுக்கு ஓட்டை போட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு நிலைமை உங்களுக்கு நடந்திருக்குமா? இவ்வளவு நிலைமை நடந்திருக்கணுமா? இதை விட சூப்பரான ஒரு மேட்ரு இப்ப டிவியில ஃபுல்லா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு அண்ணனை கூட்டு போய் அடிச்சு கொண்டாங்க, ஞாபகம் இருக்கா? டிவியில இப்போ போட்டுக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? அந்த அண்ணன் பேர் என்ன பேரு? அஜித் குமார். அஜித் குமார் அவன் மேல குற்றமே கிடையாது. உங்களை மாதிரி தான் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போய்கிட்டு இருந்தவன எந்த பிரச்சனையும் வாரேன் எந்த பிரச்சனைக்குமே சம்பந்தம் இல்லாத ஒரு பையனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் அடி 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 அடின்னு நாய் அடிக்க மாதிரி அடிச்சு கொன்றுதாங்க. இன்னைக்கு அஜித் குமார் இதுக்கு முன்னாடி போன வருஷம் அவங்க பேர் என்ன பேர்? சாத்தான்குளத்துல இப்ப ஜெயராஜ் பென்னிக்ஸ் 2 பேரு, இவங்க 2 பேரும் இதே மாதிரிதான் போலீஸ் நாய் அடிக்க மாதிரி அடிச்சு கொண்டு போட்டுட்டு. இவங்கெல்லாம் யார் தெரியுமா? செத்து போன 3 பேருமே நாடார் சமுதாயம் தான். இதே ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள ஒரு தேவேந்திரர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு 10 பேரோ இல்லைன்னா ஒரு தேவர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு 10 பேரோ அடிச்சு கொலை பண்ணியிருந்தா நீங்க விட்டுருப்பீங்களா?
விடமாட்டோம். ஜெயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் தான் சரிதான், பழிக்கு பழி வாங்கிடுவோம். நம்ம தமிழ் குடியா அப்படிதான் இருக்கும். ஆனா இன்னைக்கு காவல்துறை அவன் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், ஆட்சி அதிகாரம் அவன் கையில இருக்கு அப்படிங்கிறனால நம்ம கை கட்டி வேடிக்கை பார்க்கோம். இந்த ஆட்சி அதிகாரம் எப்படி அவன் கைக்கு போச்சு? நம்மளுடைய தாத்தா காமராஜரை கட்டம் கட்டி தோற்கடிச்சு நாம போட்ட ஓட்டால இன்னைக்கு அவன் கையில நிக்கி. அதனால யாரு? இந்த திமுக நம்மளையே அவன் கொலை பண்ணான் திட்டமிட்டு. இனிமே புரிஞ்சுக்காங்க, இந்த ஓட்டு தான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம ஐயா காமராஜரை நம்ம போற்றி வணங்குற மாதிரி காமராஜரை தோற்கடிச்சவனா பழிக்கு பழி வாங்கணும். இன்னைக்கு காமராஜருடைய பிறந்த நாள். இதை ஒவ்வொருத்தரும் இந்த மனசுலே நீங்க சத்தியமிட்டு நேர்ந்துட்டு தான் போகணும். நான் வேற சமுதாயம் தான், நான் சொல்ல சத்தியமிட்டு எங்கள் தாத்தா காமராஜர் மீது சத்தியமா நானோ என் பொண்டாட்டியோ எங்க அம்மா அப்பாவோ என் சொந்த பந்தமோ யாருமே அந்த காமராஜரை தோற்கடித்த திமுக கட்சிக்கு ஓட்டு போட மாட்டோம். இது சத்தியம், சத்தியம். இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் நீங்க அதே மாதிரி சொல்லிட்டு போகணும். கருணாநிதி இருக்கார்ல, கருணாநிதி ஆட்சி செஞ்சுட்டு வராரு. அதுக்கப்புறம் ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, இப்படி பரம்பரை பரம்பரையா ஆட்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. அப்போ ஸ்டாலின் சொல்றாரு, தம்பி நீ போய் நாலு படத்தில் நடிச்சிட்டு வா, என்னைய மாதிரி நம்ம அப்பா முதலமைச்சர், நான் முதலமைச்சர், அடுத்து உன்னையும் முதலமைச்சர் ஆக்கி விட்டுருந்தேன் அப்படிங்காரு. உதயநிதி, உதயநிதி தெரியுங்களா? ஓகே ஓகே படத்தில் நடிச்சார்லா, அவர் உதயநிதி. உதயநிதி அவங்க அப்பாட்ட சொல்றாரு, எப்பா நீங்க தாத்தா முதலமைச்சரா இருந்தாரு, அப்புறம் நீங்க முதலமைச்சர், அடுத்து நான் தான் ஆட்டோமேட்டிக்கா முதலமைச்சர் ஆயிருவேனா, என்னைய எதுக்குப்பா படம் நடிக்க போறீங்க, நான் சும்மா ஏதாவது சுத்திட்டு வரேன் அப்படிங்காரு. அவர் சொல்றாரு, தம்பி இது தமிழ்நாடு, நம்ம வேற மாநிலம், நம்மளுக்கு இவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனாலும் நம்ம தாத்தா மாதிரி இவங்களை ஏமாத்த தெரிஞ்சிருக்கணும், அப்பதான் நம்ம இவ்வளவு வண்டி ஓட்ட முடியும். அதனால போய் படத்துல நடிச்சு கொஞ்சம் நடிப்பை கத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. அவனும் போறான், ஒரு நாலஞ்சு படத்தை நடிச்சுட்டு நேரா அரசியலுக்கு வரான். எடுத்த உடனே எம்எல்ஏ, அடுத்த அமைச்சர், அடுத்து துணை முதலமைச்சர் ஆயிருதான். எப்படி நாலு படத்தில் நடிச்சிட்டு வரான், டைரக்டா எம்எல்ஏ, அடுத்த அமைச்சர், துணை முதலமைச்சர் ஆயிருதான். இதை இன்னொரு நடிகர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னடா இவன் எவனே தெரியாது, நடிக்க கூட தெரியல, வந்தான் நாலு படம் நடிச்சான், உடனே எம்எல்ஏ ஆனா, அமைச்சர் ஆனா, துணை முதலமைச்சர் ஆயிட்டானே. ஆனா நம்ம தான் இப்போ படம் ரேட்டுல பார்த்தா நம்ம தான் டாப் ஹீரோ, நம்ம தான் இருக்கல உச்ச நட்சத்திரம். அப்ப நாமளும் அரசியல் இறங்கிட்டா என்ன அப்படின்னு யோசிக்கான். யாரு நடிகர்? ஆ, விஜய். சரியா? விஜய் சொல்றாரு, உதயநிதியே நம்ம துணை அமைச்சர் ஆயிட்டானே, அப்ப நம்ம இருக்க திறமைக்கு என்ன ஆயிரலாம், முதலமைச்சரே ஆயிரலாம் நேரடியா அப்படின்ட்டு நேரா படத்தை நிப்பாட்டிட்டு அரசியல்ல குதிச்சிருந்தாரு. இன்னும் 2026க்கு ஒரு வருஷம் தான் இருக்கு. இந்த ஒரு வருஷத்திலே நம்ம முதலமைச்சர் ஆயிரணும். இந்த கவுன்சிலரு, கவுன்சிலரு, அமைச்சர், கவுன்சிலர் எந்த கல்ச்சரே ஆகக்கூடாது, டேரக்டா முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லி அரசியல்ல குதிச்சிருந்தாரு. நாம என்ன செய்தோம்? டிவியில படம் பார்க்கோம். டிவியில என்ன செய்யறோம்? படம் பார்க்கோம். அது மட்டும் தானே விஜய் தெரியும். விஜய் பத்தி வேற ஏதாவது தெரியுமா?
தெரியாது. படத்துல தானே பார்த்துருப்பீங்க. அவர் படத்துல பறந்து பறந்து ஃபைட் பண்ணார்ல, ஃபைட்டு உண்மையிலே அடிக்காரா? யாரு அடி வாங்குறோம்? சும்மா விளையாட்டுக்கு சம்பளத்துக்காக அடி வாங்கிட்டு போவான். அவங்க வந்து டம்மி ஃபைட்டரு, சரியா? டம்மி ஃபைட்டரை சும்மா விளையாட்டுக்கு அடிக்கணும்னு அவன் போய் விளையாட்டுக்கு விழுதான். அதே மாதிரி அவங்க அம்மாவோ அப்பாவோ விஜயோடைய அம்மாவோ வெளில வந்து கொன்னுட்டு போயிடுவான். டிவியில பார்க்க, தியேட்டர்ல பார்க்க நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஹீரோவோட அம்மாவை கொன்னுட்டானே, நம்ம ஹீரோவோட அக்கா தங்கச்சி எப்படி வில்லன் கற்பழிச்சிட்டானே அப்படின்னு நமக்கு நரம்பெல்லாம் புடைக்கும். என்ன அதுக்காண்டி அவனுக்கு என்ன பண்ணுவோம்? ஓட்டு போடலாமா? என்னம்மா அப்படி பேசிங்க? அதுக்காண்டி ஓட்டு போட முடியுமா? இதே மாதிரி தான் ஏகப்பட்ட விவரம் தெரியாத சில ரசிகர்கள் குஞ்சுகள் இருக்காங்க. அவங்க இந்த திரையில விஜய் பறந்து பறந்து ஃபைட் பண்றதை பார்த்துக்கிட்டு, விஜயோடைய சென்டிமெண்ட் சீனை பார்த்துக்கிட்டு நாம இவருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி முடிவு பண்ணி ரெடியா ஓட்டு போட இருக்காங்க. சரியா? விஜய் வந்து படத்துல சூப்பர் ஸ்டாரா இருக்கலாம். சரத்குமார் காமெடி ஒன்று உண்டும் பார்த்துருக்கீங்களா? சரத்குமாரும் வடிவேலும். சரத்குமார் யாரு? புரோட்டா மாஸ்டரா இருப்பாரு. அங்க கராத்தே ஃபைட் நடக்கும். அங்க நீ மாஸ்டர் தானே, ஏ நீ வாப்பா, நீ சண்டை போட்டு கப்பு செயின் கூட்டு போவாரு. ஆனா சரத்குமார் புரோட்டா மாஸ்டருங்கிறது அவனுக்கு தெரியாது. அவன் karate master. Parotta master karate மாஸ்டர்கிட்ட மோத முடியுமா? அதே மாதிரி விஜய் வந்து படம் நடிக்கிறதுல டாப் ஹீரோவா இருக்கலாம், படம் நடிக்கையில நம்பர் 1 ஹீரோவா இருக்கலாம். ஆனா அரசியல்ல யாரு? பூஜ்ஜியம். அரசியல்ல ஹீரோ யாரு? என்ன இருக்காரு பாரு எங்க அண்ணன். சரியா? நீ புரோட்டா மாஸ்டர், எங்க அண்ணன் கராத்தே மாஸ்டர்கிட்ட மோத முடியாது. அதனால பார்த்து இருந்துக்கா. ஒரே ஒரு ஓட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஓட்டை நல்லவன் கெட்டவன் பார்த்து காமராஜர் மாதிரி ஒரு யோக்கியனுக்கு போடணும். கண்ட கண்ட கழுசடைகளுக்கு போட்டுக்கிட்டு இந்த படம் நடிக்காங்க, அதனால நம்மளுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. நாம இருக்கோம்னா நாமளும் ஒரு ஹீரோ வச்சிருக்கோம். விஜய் மாதிரி நாங்களும் ஒரு ஹீரோ வச்சிருக்கோம். யாரு? நாம் தமிழர் கட்சியில யாரு? யாரு கேட்கல? சீமான் கிடையாது. சீமான் எங்க அண்ணன். நாங்க ஒரு ஹீரோ வச்சிருக்கோம். எங்க ஹீரோ யாரு தெரியுமா? பிரபாகரன். விஜய மாதிரி படத்துல சும்மா டம்மிக்கு சண்டை போடல, அவரு சண்டை போட்டது உண்மையாவே அடிச்சாரு. அவர்கிட்ட அடி வாங்கினவன் ஒரிஜினல் வெறி கொண்ட சிங்களவன். துப்பாக்கி எடுத்து விஜய் படத்துல சுடுவார்ல, துப்பாக்கி படத்துல, அது டம்மி துப்பாக்கி. ஆனா எங்க ஹீரோ பிரபாகரன் சுட்டது வந்து ஒரிஜினல் துப்பாக்கி. படத்துல வந்து விஜய் அடிச்சு கீழே விழுவாங்க தெரியுமா? வில்லனுக்கு ரத்தம் வடியும்ல, அது வெறும் கலர் சாயம். நாங்க எங்க தலைவர் பிரபாகரன் அடிச்சது வந்து ஒரிஜினல் சிங்களர், சிந்தினது கலர் சாயம் கிடையாது, ஒரிஜினல் ரத்தம்.
அங்க கற்பழிக்கப்பட்டது வந்து சும்மா ஹீரோயின் ஆக்டர் கிடையாது, நடிச்சு முடிச்சிட்டு பல்ல காட்டிட்டு ரூபா வாங்கிட்டு போறதுக்கு. ஒரிஜினலாவே அங்க கொல்லப்பட்டாங்க பெண்கள், ஒரிஜினலாவே பெண்களை கற்பழிக்கப்பட்டாங்க, ஒரிஜினலாவே பச்சை குழந்தைய உயிரோட எரிச்சு கொன்னாங்க, ஒரிஜினலாவே பச்சை குழந்தைய தார்ல முக்கி கொன்னாங்க. இப்படி நீங்க திரையில பார்த்ததுக்கே உங்களை அவ்வளோ ரத்தம் ஊறுத. ஒரிஜினலா நடந்து வலியை அனுபவிச்ச எங்களுக்கு எப்படி இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு? சொல்லுங்க, சொல்லுங்க. 4 படம் பார்த்ததுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணுங்களா? ஒரிஜினலாவே இவ்வளவு வலியை சுமந்து பழிக்கு பழி வாங்கணும், காமராஜரை பழி தீர்த்தவனை பழி தீர்க்கணும், எங்களுடைய தலைவர் பிரபாகரன் எங்களுடைய இனத்தை பழி தீர்த்தவனை பழி தீர்க்கணும் அப்படின்னு வெறி கொண்டு நிக்க எங்களுக்கு எப்படி இருக்கும்? உண்மையிலே சொல்லுங்க. அப்ப யாருக்கு ஓட்டு போடணும்? யாருக்கு ஓட்டு போடணும்? சும்மா பேச்சுக்கு சொல்லக்கூடாது, கூட்டத்துக்கு வந்திருக்கவன் சும்மா பேச்சுக்கு சொல்லக்கூடாது. உண்மையிலே தெரியுதுல, கெட்டவனுக்கு ஓட்டு போடக்கூடாது, படம் நடிக்காமல படம் நடிக்கிறத பார்த்துட்டு ஓட்டு போடக்கூடாது. உண்மையாவே காமராஜர் மாதிரி நல்லாட்சி கொடுப்பாரா? எங்க அண்ணன் சீமான் என்ன பேசுறாரு? நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்க பேச்சாளர்கள் என்ன பேசுறோம்? அவங்க பேசுறது உண்மைதானா? அவங்க பேசுறது கரெக்டா பேசுறாங்களா? அவங்க பேசுறது சரிதானான்னு யோசிச்சு கரெக்டான ஆளை பார்த்து ஓட்டு போடணும், சரியா? வேற கண்ட கண்ட கழுசடைகளுக்கு யாருக்கும் ஓட்டு போட்டுறக்கூடாது. வரக்கூடிய அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரும். ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லணும், ஸ்கூல் படிக்க உங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லணும், சரியா? உங்க ஹீரோ யாருன்னு கேட்டா யார் சொல்லுவீங்க? உங்க ஹீரோ யாரு? தலைவர் யாரு? ஹீரோ யாரு? நம்ம ஹீரோ தலைவர் யாரு? எந்த கட்சிக்கு ஓட்டு போட சொல்லணும்? காமராஜரை பழி தீர்த்த கட்ச சோழிய முடிக்கிறதுக்கு காமராஜரின் நேரடி வாரிசு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு நீங்க சொல்லணும், சரியா? உங்களை நம்பி தான் அந்த வாக்குவாதத்தை விட்டுட்டு போறோம். சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? அடுத்த வருஷம் இதே மாதிரி காமராஜர் பிறந்த நாளுக்கு வருவேன், சரியா? வந்து கேட்பேன், சரியா? நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.